ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு நம்ம தமிழ் குக்கிங் கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Sunday Special 3 recipe பார்க்க போகிறோம். இது ஃபஸ்ட்டு மட்டன் நெஞ்செலும்பு சூப்பு தாங்க. இது கூட நம்ம கொழுப்பும் கொஞ்சம் போட்டு சூப் வச்சோம்னா ரொம்ப அருமையாகவும் ருசியாகவும் இருக்கும். இது உடம்புக்கு தெம்பானதும் கூட. வாரத்துக்கு ஒரு முறை இந்த சூப் வச்சு கொடுங்க, எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட நம்ம மட்டன் எலும்பும் உருளைக்கிழங்கும் போட்டு தண்ணி குழம்பு தாங்க வைக்க போகிறோம். இது இன்னும் அருமையாக இருக்குங்க. இதில் இருக்க உருளைக்கிழங்கு அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக மட்டன் கிரேவியும் நம்ம செய்ய போகிறோம். இந்த சண்டே ஸ்பெஷலில் இந்த 3 ரெசிபியோட கலக்குங்க. இதை எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தமிழ் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம சூப் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளியில் பாதி அளவு எடுத்து இதையும் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு குக்கரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அரை தக்காளியும் சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவும் சேர்த்து அது கூட நம்ம க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த எலும்பும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கொழுப்போடு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்ல ருசியாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு பச்சை மிளகாயும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம சூப்பு தான் செய்ய போகிறோம், அதனால் நிறையாவே தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் கொத்தமல்லி தழையும் போட்டு குக்கரில் நல்லா ஒரு 7-8 விசில் விட்டு விசில் அடங்கினதுக்கு அப்புறமா திறந்து பார்க்கணும். விசில் அடங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா எலும்பெல்லாம் வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு கரண்டி அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தாங்க, ஆனால் தேங்காய் பால் ஊற்றுனீங்கன்னா இன்னும் ருசியாக இருக்கும். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு தேவைன்னா உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான், பரிமாற வேண்டியது தான். இப்போ இது மேலே மல்லித்தழை தூவி ஒரு கிண்டு கிண்டி இப்போ இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு குக்கரில் நம்ம எலும்பு குழம்பு செய்கிறதுக்காக எலும்பு வேக வச்சு எடுத்துக்கணும். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு தண்ணி 2 கப் அளவுக்கு ஊற்றி இப்போ இதை எலும்பை நம்ம நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் போட்டு தாளிச்சிக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட நான் 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கிட்டு இது கூட 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா வதங்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூன் மல்லித்தூளும் 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து இது நல்லா வதக்குங்க. இது கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறனால கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மசாலா வேகிறதுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இது கொஞ்சம் வேக விடுங்க. மசாலா எல்லாம் நல்லா வதங்கி வரணும். இது நல்லா வெந்தாதான் நல்லா இருக்கும். பாருங்கள், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. மசாலாலாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க எலும்பை இது கூட சேர்த்துக்கோங்க. தண்ணியோடையே சேர்த்துருங்க. இது நல்லா கலந்து பாருங்க. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்க சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 உருளைக்கிழங்க கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட நல்லா கெட்டியான தேங்காய் பால் 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை ஒரு குக்கரில் 3 விசில் விட்டு பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. குழம்பும் வெந்துருச்சு, உருளைக்கிழங்கும் வெந்து வந்துருச்சு. அருமையான எலும்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம கிரேவி செஞ்சுக்க போகிறோம். ஒரு குக்கரில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இதுக்கு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. பாருங்க, நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு இது கூட 2 தக்காளியை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் நீள நீளமாக மெலிசாக கட் பண்ணியிருக்கேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து இதையும் நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க மட்டனை இதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கடையில் மட்டன் பெரிய பெரிய பீஸாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வீட்டுக்கு வந்து குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. மட்டன் பீஸ் சின்னதாக இருந்ததுன்னா ரொம்ப ருசியாக இருக்குங்க. அதுக்காக தான்.
இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை குக்கரில் நீங்கள் மட்டன் எவ்வளோ வேக வைப்பீங்களோ அந்த விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் 4 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை கடாய்க்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதில் மல்லித்தழை தூவி நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அதாவது நம்ம இறக்க போகிறதுக்கு முன்னாடி மிளகுத்தூள் தூவி இறக்கணும்னா அந்த வாசம் அருமையாக இருக்கும், அதுக்காக தான். இதை நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இறக்கி பரிமாற வேண்டியது தான். இந்த சண்டே ஸ்பெஷலாக இந்த மட்டன் எலும்பு சூப்பும் இது கூட மட்டன் எலும்பு குழம்பு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். கூடவே இந்த உருளைக்கிழங்கு இந்த குழம்புல அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக மட்டன் கிரேவியும் பாருங்கள், ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ண மட்டன் கிரேவி அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக இருக்கும்போது இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.